இந்த டிபினா என்ன? டிபின்றது டியூபர்குலோசிஸ் எனப்படும் ஒரு பாக்டீரியாவால் வரும் ஒரு கிருமி தொற்றின் பெயர். அந்த டியூபர்குலோசிஸ் வந்து கார உருவாக்குற அந்த பாக்டீரியா பேர் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். அது வந்து அந்த கிருமி வந்து காற்றில் மூலமாக, இப்போ நம்ம இருமுறோம் தும்முறோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி சொட்டுகளாக நம்ம அந்த காற்று குழாய்களில் இருக்கிற அந்த சளி பார்ட்டிகல்ஸ், அதை ஏரோசால்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த குட்டி குட்டி அந்த துளிகளில் அந்த கிருமி வந்து சுற்று வட்டாரத்துக்கு போகும். அதை வந்து வேற ஒருத்தவங்க சுவாசிக்கிறனாலேயோ இதனாலேயோ பரவும். இந்த பாக்டீரியா கிருமி வந்து காற்று மூலமாக பரவுறனால முக்கால்வாசி பேருக்கு நுரையீரலில் பாதிப்புகள் வரும். பட் அதனால நுரையீரலில் மட்டும்தான் வரும்ன்றது கிடையாது. தலையிலேருந்து கால் வரைக்கும் எங்கே வேணாலும் டிபி இன்ஃபெக்ஷன் வரலாம். பல்மனரி டிபி என சொல்லப்படும் நுரையீரலில் உருவாகும் டிபி தான் மோஸ்ட் காமன். வர்ற டிபிகளில் அதுதான் முக்கால்வாசி பேருக்கு இருக்கும். ஸோ அதோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தோம்னா இருமல், காய்ச்சல். இருமல்னா சளியோடு வரலாம், சளி இல்லாமலும் வரலாம். காய்ச்சல், மூச்சு விட சிரமம், இருமும் போதோ தும்மும் போதோ எங்கேயாச்சும் நெஞ்சில் வலி ஏற்படுறது. இதை தவிர்த்து பசி இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை. அதே மாதிரி எடை குறையிறது. எடை குறையிறதுனா நீங்கள் எக்ஸசைஸு இல்லை டயட்டிங் மாதிரி பண்ணாமல் ரெகுலராக இருப்பீங்க, எப்பவும் போல் சாப்பிடுவீங்க, ஆனால் வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டிபிக்கு செக் பண்ணி பார்க்கலாம். இதை தவிர்த்து இருமுறப்போவோ இது பண்ணுற சளி வர்றப்போவோ அதில் ரத்தம் சேர்ந்து வந்தால் இதில் ஏதாவது அறிகுறிகள் இருந்துச்சுன்னா டிபி இருக்கான்றது செக் பண்ணிக்கலாம். இந்த அறிகுறிகள் யூஸ்வலாக வந்து ரெண்டு வாரத்தை தாண்டிச்சுன்னா டிபியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் கூட. இது இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற டாக்டர், ப்ரிஃபரபிளி ஒரு நுரையீரல் சிறப்பு மருத்துவரை போய் பார்க்கலாம். பார்த்துட்டு யூஸ்வலாக இந்த மாதிரி ரெண்டு வாரம் தாண்டிச்சுன்னா ஒரு எக்ஸ்ரே, செஸ்ட்டுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அந்த எக்ஸ்ரேல டிபிக்கான அறிகுறிகள்னு சில இது இருக்குது, அந்த மாதிரி எதா இருக்கான்றது பார்ப்போம். இன்னொன்று சளி டெஸ்ட்டு, அதாவது இருமி வர்ற சளி, நுரையீரலில் ஒரு காற்று குழாய்களில் உற்பத்தி ஆகிற சளி நல்லா இருமி எடுத்து அதை டெஸ்ட்டுக்கு கொடுத்து அந்த கிருமி அந்த சளியில் அந்த மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்ன்ற கிருமி இருக்கான்றது செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து டிபின்னு கண்டுபிடிச்சாச்சு, இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு வந்து யூஸ்வலாக வந்து இந்த டிபி கிருமிக்கு வந்து நாலு வித மருந்து கொடுப்போம். ஐசோனியாசிட், ரிஃபாம்பிசின், பைரிசினமைடு, ஈத்தம்பியூட்டால்ன்ற நாலு வித மருந்து. அந்த மருந்து நாலு மருந்து கலந்த மருந்து மாத்திரைகளை வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு ஆரம்பிச்சுட்டு கொடுப்போம். அது வந்து ஆறு மாதம் வரைக்கும் எடுக்கிற மாதிரி இருக்கும் நுரையீரலில் பாதிக்கிற டிபியாக இருந்தால். இது வந்து ஒரு ஒரு உறுப்பு பொறுத்து எத்தனை மாதங்கள் எடுக்கணும் அப்படின்றது மாறுபடும். இப்போ மூளைகள் பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒம்பது மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. எலும்புகள், முதுகு தண்டு எலும்புலெல்லாம் பாதிச்சுச்சுன்னா பதின ப பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மாதம் வரைக்கும் கூட போட வாய்ப்பு இருக்குது.
இது வந்து ரெகுலர் ட்ரீட்மெண்ட், டிபிக்கான ட்ரீட்மெண்ட். டிபிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நுரையீரலில் வந்து அந்த கிருமி போய் உக்காந்துருக்கு. அந்த நோய் உண்டாக்குது அப்படின்னா என்ன என்ன பண்ணுன்னா, அந்த நுரையீரலை வந்து அரி அரிச்சு அரிச்சு புண்ணு மாதிரி ஆக்கும். இப்போ கை காலில் புண்ணாக்குற மாதிரி அந்த நுரையீரலோட அமைப்பையே வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கும் அந்த ஒரு இடத்துல. இப்போ அதை அழிக்கிறனால அந்த இடத்துல சலம் மாதிரி சேரும். இப்போ அந்த நுரையீரல் வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த நுரையீரலில் ஒரு ஓட்டை மாதிரி விழுந்துச்சுன்னா நுரையீரல் சுற்றி காற்று அடைப்பு, நியூமோதராக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி. அது ஒழுங்காக அதுக்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் எமர்ஜென்சியாக. பண்ணாட்டி உயிருக்கே ஆபத்தாயிடும். இதை தவிர்த்து சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம பரவுறதுக்கு ஒரு மெயின் ப்ராப்ளம்மு. இதை தவிர்த்து உடம்புல இருக்கிற எந்த உறுப்புகள்னாலும் பரவும். இப்போ மூளை காய்ச்சல் வரலாம் டிபினால். அந்த மாதிரி டிபி இது சிவியாரிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இடம் பொறுத்தும் பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ கர்ப்பப்பையில் டிபி வரலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா குழந்தை பெற்றுக்கிற அந்த இது ப்ராப்ளம்ஸ் வரலாம், இன்ஃபர்டிலிட்டி வரலாம். ஸோ இந்த மாதிரி உறுப்புகள் பொறுத்துக்கு பொறுத்து பிரச்சனைகள் வரலாம். இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி குறையிற நிலைகளில் டிபி இன்ஃபெக்ஷன், அந்த கிருமி வந்து நோயாக உருமாற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது எப்போ எப்போ அந்த நிலைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுகர், டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அது கண்ட்ரோலில் இல்லாதப்போ அந்த சுகர் அளவு கூட இருக்கிறனால அந்த கிருமி வளர்கிற தன்மை கூடும். அதே மாதிரி வந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு, இதை தவிர்த்து கேன்சர் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு கீமோதெரப்பி மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இல்லை வந்து ஸ்டீராய்ட்ஸு, கார்டிகோ ஸ்டீராய்ட்ஸ், ஸ்டீராய்டு மாத்திரைகள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுற மாதிரி தொந்தரவுகள் நிறைய இது இருக்குது. இப்போ முடக்குவாதம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஏ இது சிஸ்டமிக் லூபஸ் எரித்திமெட்டோசிஸ், இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸில் ஸ்டீராய்டு மாத்திரைகள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி டயாலிசிஸில் இருக்கிற பேஷண்ட்ஸு, இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறையிற மாதிரி நாள்பட்ட உடல் உடல் தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும், அதே மாதிரி மால் நியூட்ரிஷன் ஒரு முக்கியமான காரணம். ஒழுங்காக சாப்பிடாமல் இருக்கிறது, தேவைப்படுற எல்லாமே சாப்பிடாமல் இருக்கிறது. இப்போ ப்ரோட்டீன் ஒழுங்காக சாப்பிடாம, விட்டமின்ஸ் கரெக்டாக இருக்கணும், தேவைப்படுற கார்போஹைட்ரேட்ஸ் ஒழுங்காக சாப்பிடணும். இந்த மாதிரி மால் நியூட்ரிஷன் இருக்கிற நிலைகள்லையும் இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு இந்த மாதிரி இருக்கிற டிபி அந்த கிருமியை வந்து நோயாக மாற வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸில் நம்ம வந்து டிபி இருக்கான்றது கொஞ்சம் ஏர்லியாகவே செக் பண்ணிடணும். இப்போ கா இருமல் இதெல்லாம் வந்து ரெண்டு வாரம் தாண்டினா தான் டிபி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விடக்கூடாது. இப்போ வந்து ஒரு சுகர் இருக்குது, அஞ்சு நாள் ஆறு நாளாக இருமல் செட்டிலே ஆகலை அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம செக் பண்ணிடணும். ஏன்னா சுகர் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா இன்ஃபெக்ஷனோட அந்த நோயோட சிவியாரிட்டி வந்து வேகமாக கூடும். சுகர் இல்லாதவங்கள விட இவங்களுக்கு வேகமாக கூடும். அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிச்சாதான் அதோட பின்விளைவுகள் வரவிடாமல் ஏர்லியாகவே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இன்னொன்று வந்து இப்போ ஒரு டிபி இன்ஃபெக்ஷன் இரு சுகர் இருக்கிறனால டிபி இன்ஃபெக்ஷன் வருது. அதே மாதிரி டிபி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி சுகர் கண்ட்ரோலில் இருந்தாலும் அது கண்ட்ரோல் இல்லாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இருமல், மூச்சு விட சிரமம், நெஞ்சுவலி இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து ரொம்ப காமனாக இருக்கிற அறிகுறிகள். இது வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்துட்டு போயிருக்கலாம். அதனால் டிபி இருக்கான்னு நினச்சி உடனே பயந்துருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு நாள் ரெண்டு நாள் வருது, அது பாட்டுக்கு செட்டில் ஆகிடுது, அதுக்கு மேலே இல்லை திருப்பி வர மாட்டேங்குது அப்படின்னா சும்மா விட்டுறலாம். அது இந்த சீசனுக்கு வர சளியாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அப்படின்னா யோசிக்காமல் ஒரு டாக்டரை போய் பார்த்துருங்க. ப்ரிஃபரபிளி நுரையீரல் சிறப்பு மருத்துவர், பல்மனாலஜிஸ்ட் இல்லை ரெஸ் ரெஸ்பிரேட்டரி ஃபிசிஷியன், இந்த மாதிரி வேறு வெவ்வேறு பேர்கள்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி நுரையீரல் சிறப்பு மருத்துவரை பார்த்துட்டு இந்த இருமல் அறிகுறி ட்ரீட் பண்ணுற மாதிரி அவசியம் இருக்கா, எதா இருக்கா அப்படின்றது போய் பார்த்தீங்கன்னா அவங்களே என்னன்றது சொல்லிடுவாங்க. எந்த அறிகுறிகளாக இருந்தாலும் விளையாட்டாக எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் லேசாக இருமல் பிடிக்கிறது ஓகே, அதுக்கு மேலே தாண்டுதுன்னா யோசிக்காமல் டாக்டரை போய் பார்த்துக்கிட்டு என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க.